மீனம் ராசி மீனம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருவிற்கு நட்புகிரகமாக இருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டு பஞ்சமஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் சூரியன் போன்ற கிரகங்களை நட்பு கிரகங்களாக கருதுகிறார். அந்த நட்பு கிரகங்களில் ஒரு கிரகமான சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜோதிட சாஸ்திர விதியின்படி செவ்வாய் தன்னுடைய நட்பு கிரகத்தின் வீட்டில் பயணிக்கும்போது நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், பாகப்பிரிவினை சிரமங்கள், சிக்கல்கள், நீதிமன்ற வழக்குகள் போன்ற மேலும் பல சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்கள் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாயின் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் விலகி முன்னேற்றங்களை அதீதமாக சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய வீண் விரய செலவுகள் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். எல்லா விதமான வீண் விரய செலவுகளும் சுபவிரயங்களாக மாறி மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக செவ்வாய் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான முதல் தர சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
செவ்வாயின் பார்வை காரணமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளுக்குமான நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் உடன்பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை மேம்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை சிக்கல்களை நீக்கி உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை நிறைந்து கொடுக்கிறார் செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் சேமித்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் முதலீடுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டு ஐந்தாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான மகிழ்ச்சிகளும் தோஷங்களும் இனிமைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் உங்களுக்கு எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே சின்ன சின்ன சிரமங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு சந்தோஷமும் இனிமையும் நிறைந்தவைகளாக அமைவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. உங்களுக்கு இருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் கண்டிப்பாகவே சுபச்செலவுகளாக முதலீடுகளாக மாறும். கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம் போன்ற மேலும் பல பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட புதிய அதிக அளவிலான வருமானங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்திலும் முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சியோகங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கிடைக்கும். எப்படிப்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது.
உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் பெரிய அளவிலான பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சாதகமாக கைகூடி வருவதற்காக வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட எளிதான வெற்றிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொடுக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு புதிய வேலைவாய்ப்பு என நன்மைகள் நிறைந்த சந்தோஷங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்ல வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்கள் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தவிதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிறைய பெற முடியும். கடினமான சங்கடங்களை நீக்கி லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் இந்த நேரத்தில் நிறைய கிடைக்கிறது. செவ்வாய் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருப்பது மட்டுமில்லாமல் குடும்பம் வாக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். பாக்கியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அமோகமான அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் செவ்வாய் வாரி வழங்குகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் உடைத்தெறியப்பட்டு பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த காரிய வெற்றிகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வளர்ச்சிகளுக்கான சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. அரசியலில் இருப்பவர்களுக்கு கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் முழுவதுமாக நீங்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எளிதில் சந்திப்பதற்கான யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. காரிய தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து முன்னேற்றங்களை நிறைய சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. படித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றங்கள் உண்டு. மாணவ மாணவியர்கள் விளையாட்டுத்துறையில் தனித்திறமைகளை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார்.
எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். விவசாயிகளுக்கு உங்களுடைய கடினமான பணிக்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அக்கம்பக்கத்து நிலத்தவர்களிடம் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகரை மனதார நினைத்து கொண்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.